ఒక చిన్న కథ, ఒక చిన్న కథ, చిన్న కథ.
கிருஷ்ண பகவான் அவதார காலத்துல ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆர்டிஸ்ட் இருந்தாராம். அவர் தன்னோட பெயிண்டிங்ஸை கிருஷ்ணர் பாராட்டணும்னு ஆசைப்பட்டாராம். அதனால பலமுறை முயற்சி செஞ்ச பிறகு தன்னை பெயிண்ட் பண்ண கிருஷ்ணர் அனுமதி கொடுத்தார். கிருஷ்ணா, நான் வரையிற வர அசையாம இருக்கணும்னு ரிக்வெஸ்ட் பண்ணினாரு அந்த ஓவியர். பல ஆங்கிள்ல பகவானை வரைந்தார். ஒரு வாரம் கழிச்சு வர்ணம் தீட்டி எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஒரு வாரம் ஆச்சு. அந்த ஓவியர் தான் வரைஞ்ச வண்ண ஓவியத்தை கிருஷ்ணரிடம் காமிக்க பத்திரமா ஒரு துணியால முடிஞ்சு எடுத்து வந்தாரு. அந்த ஓவியத்தை அவர் கிருஷ்ணரின் முன்னிலையில வச்சு கம்பேர் பண்ணி பார்த்தபோது அது கொஞ்சம் கூட கிருஷ்ணரை போல இல்லைன்னு பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சாரு. அதனால அவர் கிருஷ்ணர்கிட்ட இன்னொரு முறை முயற்சி பண்ணி உங்களைப் போல தத்ரூபமா வரைஞ்சு உறுதியா ஒரு வாரத்துல எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போனாரு. பல முறை பல வாரங்கள் அவர் இந்த மாதிரி செஞ்சும் கிருஷ்ணரை திருப்திகரமாக வரைய முடியல. ஆனா கடவுளின் திட்டம் வேறையா இருந்துச்சு. வேதனையோடும் விரக்தியோடும் ஒரு நாள் அவர் கிருஷ்ணரின் அரண்மனையிலிருந்து வெளியே போகும்போது நாரத முனிய சந்திச்சாரு. அந்த ஓவியர் நாரதர்கிட்ட தனது நிலைமையை சொன்னப்போ, ரூபமில்லாத கடவுளின் அவதாரமான கிருஷ்ணர் ஒவ்வொரு நொடியும் தனது முகத்தை மாற்றிக்கொண்டே இருப்பார். எனவே அவரை தத்ரூபமாக வரைவது முடியாத காரியம் அப்படின்னு நாரதர் சொல்லி சமாதானப்படுத்தினார். இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷனும் சொன்னார். அதன்படி அந்த ஓவியர் மறுநாள் கிருஷ்ணரின் அரண்மனைக்கு துணியால மூடிய ஒரு சட்டத்தை எடுத்துட்டு போனார். அங்க கிருஷ்ணர் முன்னிலையில் நாரதர் தன்னிடம் கிருஷ்ணரை தத்ரூபமாக படம் பிடிக்க ஒரு வழிமுறையை சொல்லிக் கொடுத்தார்னும் அதன்படி தானும் செஞ்சதாகவும் சொன்னார். தான் எடுத்துட்டு வந்த அந்த சட்டத்திலேந்து அதன் மேலே மூடியிருந்த துணியை எடுத்தார். அதுல ஒரு பளிச் கண்ணாடி இருந்தது. இந்த கண்ணாடி கிருஷ்ணரை தத்ரூபமாக படம் பிடிச்சு காட்டுச்சு. குழந்தைகளே, இதுலேந்து என்ன புரியுதுன்னா, நாம கடவுளை டிஸ்கிரைப் பண்ண ட்ரை பண்ணா தோல்வி நிச்சயம். ஆனா உங்க மனச சுத்தப்படுத்தி அதில் அன்பையும் பக்தியையும் ஃபில் பண்ணி கண்ணாடி மாதிரி வச்சுக்கிட்டா கடவுளோட உண்மையான காட்சி கிடைக்கும்.